அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் எண்பத்தி இரண்டாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். தேகமும் பொறியும் கரணமும் உயிரும் திரிவுரு மாயையின் மயத்தை ஏக நின்று அகற்றி தீக்கையில் ஆசான் இவைக்கு அதிஷ்டானமான மந்திரமே ஆக நின்று அமைத்த வகை குருவருளால் அறிந்து அதில் பாவனை திடமாய் ஊகமதுடனே முன்னினைவை அகற்றி உளத்தினிற் சகசமே பிறந்து. இந்த பாடல் எந்த நிலையிலே வருகிறது என்று சொன்னால், இதற்கு முன் எண்பத்தி ஒன்பது ஒன்றிலே பார்த்த அந்த பிரணவ தேகத்திலே இங்கே உலாவிக் கொண்டு நம்மோடு இருக்கின்ற அந்த பிரணவதேகிகளை சரணடைந்து அவர்களுடைய அருளாலே அங்கலிங்க அனுபவத்தை அகத்தே பெற்றவர்கள் தொடர்ந்து அவர்களிடம் அந்த நிலையிலேயே இருக்கின்ற அந்த சகச நிஷ்டை உதிக்க வேண்டுமானால் அவரிடம் மந்திர உபதேசமாக சில ம சில வாக்கியங்களை பெற்று அதனிலே நிலைத்திருக்க நிலைத்து இருக்கின்ற பொழுதுதான் இந்த சகச நிஷ்டை பிறக்கிறது, அதாவது உதயமாகிறது, ஆரம்பமாகிறது என்ற இந்த நிலையை கூற வருகிறது. பாடலுக்குள் செல்வோம். தேகமும் பொறியும் கரணமும் உயிரும் திரிவுரு மாயையின் மயத்தை. ஆக இதில் திரிவுரு என்றால் மாறிக்கொண்டே இருக்கின்றது. எது மாறிக்கொண்டே இருக்கின்றது என்று சொன்னால், மேலே இருக்கின்ற தேகமும் பொறியும் கரணமும் இவைகளெல்லாம் தன்னுடைய நிலை சிறு வயதிலே அல்லது இளமை பருவத்திலே நமக்கு இருந்த தேகம் இப்பொழுது இல்லை, மீண்டும் முதுமை காலத்திலே வேறொன்றாக வந்துவிடும். அதேமாதிரி பொறிகளினுடைய இயல்பும் அப்படியே, கரணமாகிய மனமும் ஒரே மாதிரி இருக்காது. ஆக இந்த மாதிரி மாறிக்கொண்டே இருக்கின்ற மாயையின் மயத்தை, ஆக இது வந்து மாறிக்கொண்டே இருக்கிறது இருக்கிறது என்று சொன்னால் அது மாயையினுடைய மயம்தான். சரி, அந்த மாதிரி அடுத்த வரி ஏக நின்று அகற்றி தீக்கையின் ஆசான் இவைக்கு அதிஷ்டான மந்திரமே. ஆக ஏக நின்று, ஏகம் என்றால் ஒன்று அல்லது முழுமை என்று, முழுமையாக அகற்றி, எதை அகற்றி? மேலே சொல்லப்பட்ட, அதாவது நமக்குள்ளே நித்தியம் அனித்தியம் என்று இரண்டு பொருள்கள் இருக்கின்றது. மாயை என்பது அனித்திய வகையிலே சேர்ந்தது. அந்த அனித்திய அனித்திய விஷயங்களை ஒருங்கே ஆக நின்று ஒருங்கே அகற்றி தீக்கையில் ஆசான் இவைக்கு அதிட்டான மந்திரமே. ஆக தீக்கை என்பது ஏற்கனவே பார்த்தோம். ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்றையும் நிவர்த்தி செய்வதுதான் தீக்கை. ஆக அந்த தீக்கை ஆசான் இவைக்கு அதிட்டான மந்திரமே. ஆக ஆசான் இவைக்கு அதிட்டான, அதிட்டானம் என்பது இங்கு நிலையான, அந்த நிலையான மந்திரத்தை. அடுத்த வரி ஆக நின்று அமைத்த வகை குருவருளால் அறிந்து அதில் பாவனை திடமாய். ஆக நின்று என்பது, ஆக என்பது முன்வரியிலே சொன்ன மந்திரமாக நின்று அமைத்த அமைந்த வகை குருவருளால். அதாவது மந்திரமாக நின்று என்று சொல்லக்கூடியது இங்கே பிரணவமாக என்று அந்த இடத்துல வைத்துக்கொள்ளுங்க. பிரணவமாக அமைந்த வகை குருவருளால். ஆக பிரணவ தேக தேகத்து தேகத்தை பொருந்தி இருக்கின்ற அந்த குருநாதரனுடைய குருவரு குருவருளால் அறிந்து அதில் பாவனை திடமாய். ஆக அந்த குருவருளாலே அந்த மந்திர உபதேசத்தினை பெற்று அறிந்து அதில் பாவனை திடமாய், ஆக திடமாக பாவித்து. அதற்கு அடுத்த வரி ஊகமதுடனே முன்னினைவை அகற்றி உளத்தினில் சகசமே பிறந்து. ஆக ஊகமதுடனேனா என்றால் தக்க நன்முயற்சியிலே வேறு வகையில் எதுவும் சிந்தனை சிதறாது முன்னினைவை அகற்றி, ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய வாசனைகளை அகற்றி, திரும்ப திரும்ப அந்த மந்திரத்தை சொல்லியோ வேறு வகையில் அகற்றி உளத்தினில் சகசமே பிறந்து. ஆக மேற்குறித்த அந்த மந்திர உப உபதேசத்தினை அந்த பிரணவ தேகிகளிடம் இருந்து பிரணவ தேகத்தில் இருக்கின்ற அந்த குருநாதனுடைய குருவருளை பெற்று அவர் மூலியமாக அறிந்து அந்த மந்திர அந்த மந்திர பாவனையிலேயே இருந்து முன்னினைவை அகற்றி கொண்டால் அப்பொழுதுதான் எது எது பிறந்தது என்று சொன்னால் உளத்தினிலே சகசமே பிறந்ததாகிய சகச நிஷ்டை அப்பொழுதுதான் பிறக்கின்றது என்கின்ற இந்த கருத்து. ஆக இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான விளக்கம்.
நம்முடைய தேகம் பொறி கரணம் உயிர் என்கின்ற இந்த மாறுபட்டு கொண்டே இருக்கின்ற இந்த மாயையை மாயையை விசாரித்து எது நித்தியம் அனித்தியம் என்று விசாரித்து அனித்தியமானவற்றை எல்லாம் அகற்றி இதற்கு முன் பார்த்த தீக்கை என்கின்ற அடிப்படையிலே நிலைத்த சிவம் எது என்கின்றதை மந்திர உபா உபதேசத்தின் மூலியமாக பிரணவ தேகங்கொண்ட ஆசாரியனை அடைந்து அவள் அரு அவர் அருளாலே மேற்குறித்த மந்திரத்தை அறிந்து அந்த நிலையிலேயே பாவனையாய் இருந்து ஊகமுடன் முன் முன்னின்ற நினைவையெல்லாம் அகற்றி அகற்றி உள்ளத்தில் அகற்றி இருக்கும் பொழுது உள்ளத்திலே சகச நிஷ்டை பிறக்கிறது என்கின்ற இந்த கருத்து மீண்டும் ஒரு அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.